அனைவருக்கும் வணக்கம். மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம் என்பது மரபு. நம்முடைய முன்னோர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டும் கருதி செல்லவில்லை. தங்கள் சந்ததிகளின் வாழ்க்கை, குறிப்பாக அவர்கள் கடைபிடித்தாக வேண்டிய ஒழுக்கம், இவற்றிலே முக்கிய குறிப்பாக இருந்தார்கள். நற்கருத்துக்களை தங்களுடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஒழுக்கமுள்ள சமுதாயம் மட்டுமே இறைவனுக்கு விருப்பமான ஒன்றாக இருக்கும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது உலகிலே இருக்கக்கூடிய பற்பல மொழிகளை, பற்பல தேசத்து கலாச்சாரங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒழுக்கத்திற்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக் கொடுத்த இனம் என்றால் அது தமிழ் இனம் மட்டுமே. நம் முன்னோர்கள் சகலத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து நமக்கு கொடுத்து சென்றார்கள். இன்றைய பதிவிலேயும் விவேக சிந்தாமணி ஆசிரியர் அதி உன்னதமான அதி உன்னதமான கருத்துக்களை நமக்கு சொல்லுகிறார். வாருங்கள், பாடல்களை பார்க்கலாம். தன்னுடன் பிறவா தம்பி, தனை பெறா தாயார் தந்தை, அந்நியரிடத்து செல்வம், அறம் பொருள் வேசி ஆசை, மன்னிய ஏட்டின் கல்வி, மறு மனையாட்டி வாழ்க்கை, இன்னவாம் கருமம் எட்டும் இருக்கத்துக்கு உதவாதன்றே. தம்பி என்று மற்றவரை என்னதான் அன்போடு அழைத்தாலும் கூட அவன் உண்மையான தம்பியாக மாட்டான். ஏதோ பெயருக்காக அண்ணன் தம்பி என்று அழைத்துக் கொள்ளலாமே தவிர உண்மையான இரத்த உறவு இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த பாசம், குருதி பாசம் என்பது இருக்கும். இதை குறிக்கும் விதமாக நம்முடைய முன்னோர்கள் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்று சொல்லுவார்கள். இரத்த உறவு என்பது வேறு, அபிமானத்தின் காரணமாக அண்ணன் தம்பி என்று ஒருவரை ஒருவர் அழைத்துக் கொள்வது என்பது வேறு. ஒப்புக்காக வேண்டுமானால் அண்ணன் தம்பியாக சொல்லிக் கொள்ளலாம். உண்மையான அண்ணன் தம்பி என்பது உடன் பிறந்த குருதி சொந்தத்துக்கு மட்டுமே என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒன்று அல்லாதது பயன்படாது. தனை பெறா தாயார் தந்தை, கருவிலே சுமந்து ஈன்றெடுத்த தாய், கருவை தந்த தந்தை, இந்த தாய் தந்தையருக்கு இணையாக அபிமானத்தினால் பெற்ற தாய் தந்தையர்கள் ஈடாக மாட்டார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். செல்வம் இந்த உலக வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. அண்டை வீட்டுக்காரன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய திரண்ட செல்வம் நமக்கு எந்த வகையிலும் பயன்படாது. நாம் சேர்த்து திரட்டி வைத்து நம்முடைய வீட்டிலே பாதுகாத்து வைத்த செல்வம்தான் நமக்கு பயன்படும். அறம், பொருள், தேசிய ஆசை, சாமானியன் தன் கையிலே போதிய பணம் இல்லாதவன் செல்வந்தன் ஒருவன் அடிக்கடி வேசியர் இல்லத்திற்கு சென்று வந்து காமத்திலே திளைத்திருப்பதை பார்த்து சப்பு கொட்டுகிறான். நமக்கு பணம் இல்லையே, அந்த வேசியை தீண்ட முடியவில்லையே என்று எண்ணுவான். இந்த வேசியர் ஆசை, காமத்திலே அவனுக்கு ஏற்படக்கூடிய அருவருக்கத்தக்க இந்த உணர்வு என்பது அவனை கீழ்மைப்படுத்துமே அல்லாது மேன்மைப்படுத்தாது. தன் வாழ்க்கையை தன் வழியிலே வாழ வேண்டும். பிற மங்கையர் மீது நாட்டம் கொள்ளக்கூடாது. ஏட்டுக்கல்வியினால் மட்டும் ஒருவன் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. மாற்றான் மனைவியை மருவிவிட வேண்டும் என்று கருதி இருக்கக்கூடிய தவறான சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் மிகவும் கேடானவர்கள். இப்படிப்பட்ட எட்டு வகையான கெட்ட எண்ணங்களும் கெட்ட குணங்களும் ஒருவனுடைய வாழ்க்கையிலே மேன்மையை தராது என்பது விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய கூற்றாக இருக்கிறது. உடன்பிறவாத தம்பி, பெற்றெடுக்காத தாய் தந்தையர்கள், அந்நியரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம், வேசியின் மீது கொண்ட ஆசை, நமக்கு உதவாத கல்வி, மற்றவன் மனையாள் மீது செலுத்தக்கூடிய இச்சை, இப்படிப்பட்ட எட்டு விதமான கெட்ட செயல்களும் கெட்ட குணங்களும் தீமையை தரும் என்பது பொருள். இவற்றை நினைத்து கூட பார்க்க கூடாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். ஒரு புதிர்கணக்கை போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. வாசித்து பார்க்கும்போது ஏதோ புதிர்கணக்கு போட்டிருப்பதை போல தெரியும். ஆனால் அதிலேயும் ஆழ்ந்த பொருள் இருக்கிறது. நம்முடைய தமிழிலே மட்டுமே இப்படி விளையாட முடியும். எத்தனை அழகான பாடல் பாருங்கள். பாடலை சரியாக வாசித்து பார்த்து அதன் பொருளை புரிந்து கொண்டு விட்டால் தமிழ் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பற்று என்பது பன்மடங்கு அதிகரிக்கும். இதோ இந்த பாடலை பாருங்கள். ஒரு நான்கும் ஈரறையும் ஒன்றே கேளாய், உண்மையாய் ஐயறையும் அறையும் கேட்டேன், இரு நான்கு மூன்றுடனே ஒன்றும் சொல்லாய், இம்மொழியை கேட்டபடி ஈந்தாய் ஆயின் பெருநான்கும் அருநான்கும் பெறுவாய் பெண்ணே, பெண்ணையோர் மொழி புகழ வேண்டாம் என்றே, சரி நான்கும் பத்தும் ஒரு பதினைந்தாலே சகிக்க முடியாது இனி என் சகியே மானே. பாருங்கள், ஒரு நான்கும் ஈரறையும் ஒன்றே, நான்கு இரண்டு அரை ஒரு ஒன்று, எல்லாவற்றையும் சேர்த்தால் ஆறு என்கிற எண் வரும். ஜோதிடத்திலே ராசி கட்டத்திலே ஆறாவது ராசி என்பது கன்னி. உண்மையாய் ஐயறையும் அறையும் கேட்டேன். ஐந்து அறைகள் மூன்று, ஐந்து அறைகள் ஒரு அறை சேர்ந்தது மூன்று. மூன்று என்பது கிழமைகளிலே மூன்றாவது கிழமை, அது செவ்வாய்க்கிழமையை குறிக்கிறது. அதற்கடுத்தபடியாக இரு நான்கு மூன்றுடனே ஒன்றும், இரண்டு நான்கு ஒரு மூன்று ஒரு ஒன்று பன்னிரண்டு. நட்சத்திரங்களிலே உத்தரம் என்கிற நட்சத்திரம். அதற்கடுத்தபடியாக பெருநான்கும் அருநான்கும் பெருவாய் பெண்ணே என்று சொல்லுகிறார். இதிலே ஒரு நுணுக்கத்தை சொல்லி இருக்கிறார் பாருங்கள். கன்னிராசியை சொல்லி, செவ்வாயை சொல்லி, உத்தரத்தை சொல்லி, ஜெய வருடம் மன்மத வருடம் என்கிற வருடங்களை இங்கே சொல்லுகிறார். இருபத்தி எட்டாவது வருடம் ஜெய வருடம், இருபத்தி ஒன்பதாவது வருடம் மன்மத வருடம். இதன் பொருள் யாதென்றால், கன்னியே, அழகிய இளம்பெண்ணே, உன் செவ்வாய் அதரத்தை சுவைக்க வேண்டும் எனக்கு ஆசையாக இருக்கிறது. உன்னை சேர்ந்திருக்க வேண்டும். உன் அதரச் செவ்வாயிலே இருந்து மதுவை அருந்த வேண்டும். உன்னோடு காமத்திலே கிளர்த்து திளைத்திருக்க நான் ஆவல் கொண்டிருக்கிறேன். பல காலமாக உன்னை நான் பின்தொடர்ந்து வருகிறேன். உன் மீது மையல் கொண்டிருக்கிறேன், காதல் கொண்டிருக்கிறேன். நீ இன்னமும் உத்தரம் சொல்லாமல் இருக்கிறாயே, அதாவது பதில் சொல்லாமல் இருக்கிறாயே, எப்பொழுது பதில் சொல்வாய்? இப்பொழுது ஜெய வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. நீ மட்டும் ஒத்துழைத்து விட்டாய் என்றால் மன்மத வருடம் நமக்கு மணமாலை சூட்டக்கூடிய வருடமாக இருக்கும் என்று ஒருவன் நகைச்சுவையாக தன் காதலியிடம் பேசுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. கன்னியே, உன் செவ்வாய் மதுரத்தை அருந்த விரும்புகிறேன், பதில் சொல். ஜெயவருடம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நீ சரி என்று சொல்லிவிட்டால் மன்மதன் நம்மை அரவணைப்பான். நாம் திருமணம் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம் என்று சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சாதாரணமான ஒரு பாடல் எத்தனை அழகாக கவிநயத்தோடு ஒரு காதலன் தன் காதலியிடத்திலே தன் காதலை பற்றி வெளிப்படுத்துகிறான் பாருங்கள். ஆங்கிலத்தில் இதை சொல்வதென்றால் வெரி குட் ப்ரொபோசல் என்று சொல்லுவார்கள், லவ் ப்ரொபோசல் என்று சொல்லுவார்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். அவர்களின் கவிப்புலமையும் அவர்களின் கற்பனா வளமும் எண்ணி பார்க்க பார்க்க ஆனந்தத்தை தரும். இது போன்ற அரிய தமிழ் பாடல்களை வாசிக்கும் போது தமிழை வாசிக்க வேண்டும், பழக வேண்டும், பருக வேண்டும் என்கிற ஆதங்கம், ஆசை நம் அனைவருக்குள்ளும் கிளர்ந்து எழுந்து கொண்டே இருக்கும். இது மீண்டும் மற்றும் ஒரு தலைவியிடம் தலைவன் காதலை சொல்லுவதான ஒரு பாடல். அழகான இந்த பாடலையும் பாருங்கள். இந்த அதி உன்னதமான அழகான பாடலை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் மனம் மயங்கி போகும். தேன் நிகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்ததைக் கண்டு தான் அதை சம்புவின் கனி என்று தடங்கையில் எடுத்து முன் பார்த்தாள். வானூர் மதியம் வந்தது என்று எண்ணி மலர்க்கரம் குவியும் என்று அஞ்சி போனது வண்டோ பறந்தது பழந்தான் புதுமையோ இதுமென புகன்றாள். ஒரு அழகிய பெண் மாலை வேளையிலே ஒரு பூங்காவனத்திலே உலாவுகிறாள்.
சோலை, பசுஞ்சோலை. அந்த சோலையிலே தன் தோழிகளோடு உலவக்கூடிய ஒரு பெண் அங்கே இருந்த கீழே கிடந்த ஒரு நாவற்பழத்தை எடுத்து உண்பதற்காக உள்ளங்கையிலே வைக்கிறாள். நாவற்பழம் பறந்து விட்டது. இது எப்படி சாத்தியம்? பழம் பறக்குமா என்று திகைத்தபடி அவர் பார்த்து கொண்டபடியாக இருக்கிறாள். அது என்ன என்பதை பற்றி ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார். மலர்களிலே இருந்த தேனை எல்லாம் உண்டு மயக்கம் கொண்டிருந்த ஒரு வண்டு அந்த மலருக்கு அருகிலேயே மயங்கி கிடந்தது. அந்த வண்டை நாவற்பழம் என்று தவறாக கருதிவிட்ட அந்த மங்கை நல்லாள் அதை எடுத்து தன் உள்ளங்கையிலே வைத்து இது அழகான கனி, உண்ணலாம் என்று கருதும் போது திடீரென்று கண் விழித்து பார்த்த அந்த வண்டு, அடடா, பொழுது இருண்டு விட்டது, சந்திரோதயம் வந்துவிட்டது, சந்திரோதயம் வந்துவிட்டால் நாம் படுத்திருக்கக்கூடிய இந்த தாமரை மலர் மூடிக்கொண்டு விடுமே, அப்படி மூடிக்கொண்டு விட்டால் நாம் உள்ளே சிக்கிக் கொண்டு மாண்டு போய் விடுவோமே என்று அஞ்சி வேகமாக அங்கிருந்து பறந்து சென்றது. உண்பதற்காக கையிலே எடுத்து வைத்திருந்த நாவற் பழம் திடீரென்று பறந்து விட்டதை பார்த்து நாம் கையிலே எடுத்தது வண்டா அல்லது பழமா என்று தெரியாதபடியாக அந்த பெண் திகைத்து நின்றாள். இரண்டு அழகான உவமைகள் இங்கே சொல்லப்படுகின்றன. பெண்ணின் கரங்கள் தாமரை மலரை போன்று அந்த வண்டுக்கு தென்பட்டது. பெண்ணின் முகம் சந்திரனைப் போல அந்த வண்டுக்கு தென்பட்டது. சந்திரோதயம் ஏற்பட்டு விட்டது, இனிமேல் இங்கே இருந்தால் இந்த தாமரை மலர் மூடிக்கொண்டு விடும், நாம் இறந்து விடுவோம் என்று அந்த வண்டு அஞ்சியது. கருமை நிறத்திலே இருந்த அந்த வண்டு மாலை பொழுதிலே சென்று சற்று மங்கிய ஒளியிலே நாவற்பழம் என்று கருதி அந்த மங்கை நல்லாள் கையிலே எடுத்தாள். அது நாவற்பழம் அல்ல, வண்டு என்பதை தெரிந்த பிறகு திகைத்து போய் நின்றாள். இது ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை எத்தனை அழகாக இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் பாடியிருக்கிறார் பாருங்கள். மற்ற எந்த மொழியிலும் இப்படிப்பட்ட விளையாட்டுக்களை விளையாட முடியாது. எத்தனை அருமையான அழகான தமிழ் விளையாட்டு பாருங்கள். இந்த மாதிரியாக நம்முடைய முன்னோருடைய தமிழ் விளையாட்டை தொடர்ந்து பார்க்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய புதிர்கணக்குகளை, அவர்கள் வர்ணிக்கக்கூடிய அழகான கவிதை நயங்களை பார்க்கும்போது தமிழ் மீது நமக்கு இருக்கும் காதல் இன்னமும் அதிகரித்து தீரா காதலாக மாறும். எத்தனை அழகான வரிகள் பாருங்கள். தேன் நுகர் வண்டு மதுதனை உண்டு தேங்கியே கிடந்ததைக் கண்டு தான் அதை சம்புவின் கனி என்று தடங்கையில் எடுத்து முன் பார்த்தாள். வானொரு மதியம் வந்தது என்று எண்ணி மலர்க்கரம் குவியும் என்று அஞ்சி போனது வண்டோ பறந்தது பழந்தான் புதுமையோ இதுமென புகன்றாள். எத்தனை அழகான பாடல் பாருங்கள். தமிழுக்கு நிகர் தமிழ்தான். தமிழ் அமுதல்லவா? தமிழ் அமுது தொடர்ந்து பருகலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.